உங்களுக்கு தெரியும், கிரேட்டா தன்பர்க் அப்படின்னு ஒரு பேர். 2015 வருஷம் அந்த பொண்ணுக்கு 15 வயசு. ஸ்வீடன் நாடு அந்த பொண்ணுடைய ஊரு. அந்த 2015 ஸ்வீடன் நாட்டினுடைய பாராளுமன்றத்துக்கு முன்னாடி இருந்து அந்த பொண்ணு ஒரு ஓங்கி குரல் கொடுத்தான். அந்த சின்ன பொண்ணு கொடுத்த குரலுக்கு உலக தலைவர்கள் பதிலளித்தார்கள். ஏன்னா அந்த குரல் அவர்களை நோக்கி தான் அவன் சொன்னான். You cheated R லைஃப்னு சொன்னான். எங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள்னு உலக தலைவர்களை பார்த்து அவ குற்றம் சாட்டினான். அமெரிக்க அதிபர் பதில் சொன்னான், ஆஸ்திரேலிய பிரதமர் பதில் சொன்னான். அந்த பொண்ணு ஏன் அப்படி சொன்னான்? நாம் இயற்கையை ரசித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அறிஞர்கள் சில எச்சரிக்கைகளை விட்டுக் கொண்டே இருக்கிறாங்க. நாம கூட, நம்ம எல்லோரும் இங்கு இந்த தேனி மாவட்டத்தில் அறிவை தேடி அமர்ந்திருக்கிறீர்கள், நிறைந்திருக்கிறீர்கள் தான். ஆனா இது பத்தாது. ஆனா எல்லோரும் என்னன்னா பிழைப்புக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த பிழைப்புக்காக ஓடுபவர்களிடம் நிறுத்தி ஒரு கேள்வி கேட்கணும். சரி, ஓடுறீங்க, சரி, எல்லாரும் ஓடுறோம். எதுக்கு ஓடுறோம்? எதுக்கு ஓடுறோம்னா வாழ்றதுக்கு ஓடுறோம், பணம் சம்பாதிக்க ஓடுறோம். சரி, இந்த பணம் ஏன் சம்பாதிக்கிறீங்க? எல்லாரும் சொல்கிற பதில், என் பிள்ளைகளுக்காக, என் பேர பிள்ளைகளுக்காக. அதை நான் தவறுன்னு சொல்லலை. ஓடுவது எல்லாரும் ஓடுறது என் பிள்ளைங்க என் பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். அப்படி ஓடுறோம்னா என் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் இந்த ஓடி உழைத்து நாம் என்ன செய்ய போறோம்? கொஞ்சம் சொத்து சேர்த்து வைப்போம், அவர்களுக்கு முடிந்த அளவு படிப்பை கொடுப்போம். ஏன் இது ரெண்டையும் கொடுத்தா என் பிள்ளைங்க நல்லா இருக்கும். அது சரியானா அதுவும் சரிதான். ஆனா அது மட்டுமே சரியா? இந்த கேள்விதான் விடை தேடணும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக உலகம் முழுக்க ஓடி ஒளிந்தோம் ஒரு சின்ன நுண்ணுயிருக்கு பயந்து. மெல்ல மெல்ல நம் நினைவுகளை ஒட்டி அது அப்படியே மறைஞ்சுகிட்டு இருக்குது. அந்த ஊரடங்கு, பெருந்தொற்று இதெல்லாம் மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா மறைந்தாலும் அப்பப்ப அதை நினைவுபடுத்துகிற மாதிரி ஒரு செய்தி நமக்கு வரும். பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை, work from home, வீட்டை விட்டு பெரியவங்க வாக்கிங் போகாதீங்க. இந்த குரல்லாம் எங்கிருந்து வரும்னா நம்முடைய தலைநகரம் டெல்லியிலிருந்து வரும்.
முகக்கவசம் அணிந்து தான் வெளியே வரணும். கொரோனா பெருந்தொற்று முடிந்த பிறகும் அடிக்கடி டெல்லியிலிருந்து இந்த குரல் வரும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம்னா உடனே பதில் சொல்லிடுவோம், காற்று கெட்டு போய்விட்டது. அப்படி காற்று கெட்டு போய்விட்டதுன்னு அந்த பதில் சொல்லிட்டு நம்ம பாட்டுல ஓடிட்டே இருப்போம். இது தொலைக்காட்சியில் ஒரு செய்தியாக வாசிக்கப்படுகிறது, செய்தித்தாளில் ஒரு செய்தியாக எழுதப்பட்டிருக்கிறது, அப்படிதான் போயிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு நிமிடம் கொஞ்சம் யோசித்தோம்னா, காற்று கெட்டு போயிருக்குன்னா நான் ஓடுறோம், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாம் சரி, நான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எல்லாம் சரி. ஆனா நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? மருத்துவத்துறை இங்க இருக்கிறது, அவங்கள்ட்ட கேட்டாதான் சொல்லணும். எல்லாம் சரி, ஆனா வாழணும்னா என்ன வேணும்னா, நம்ம பிள்ளை சின்ன பிள்ளை சொல்லிடும், வாழணும்னா உணவு வேணும், தண்ணி வேணும், காத்து வேணும். இதை சொல்லிடும், மற்றதெல்லாம் அப்புறம்தான். வாழ்றதுக்கு இது வேணும். எவ்வளவு நாள் சாப்பிடாம இருப்பீங்கன்னு கேட்டா வீராப்பா சொல்லலாம், நான் ஒரு 20 நாள் இருப்பேன்னு சொல்லலாம். இருக்க முடியுமான்னு டாக்டர்ஸ் தான் சொல்லணும். தண்ணி குடிக்காம எவ்வளவு நாள் இருப்பீங்கன்னு கேட்டா 10 நாள் இருப்பேன், ஒரு வாரம் இருப்பேன்னு சொல்லலாம். முடியுமான்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஆனா மூச்சு விடாம எவ்வளவு நேரம் இருப்பீங்கன்னு கேட்டோம்னா 10 நிமிஷம்னு யாராவது சொல்லிட முடியுமா? முடியாது. முதன்மையானது உயிர்காற்று. அந்த உயிர்காற்று தான் அங்க கெட்டு போய் இருக்குது. எவ்வளவு கெட்டு போய் இருக்குது? ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த தரக்குறியீடு உலகம் பூரா இருக்குது. 50 வரைக்கும் இருக்கணும், அதான் நல்ல காத்து. 100 இருந்தா கெட்டு போயிடுச்சு, பிரச்சனை வரும்னு அர்த்தம். 150னா ஆபத்தானது, உடல்நல பிரச்சனைகள் வந்துடும். 200னா பேராபத்து, அசாரடஸ். அந்த ஊர் வந்து பிரச்சனைக்குரிய ஊராக மாறிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேல போனா ஹைலி டேஞ்சரஸ். ஆனால் டெல்லியில் சில நேரங்களில் காற்றின் தரக்குறியீடு 800 தொட்டு விடுகிறது, 800 தொட்டு விடுகிறது. அப்படின்னா எவ்வளவு மோசமாக அந்த ஊர் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைச்சு பாருங்க. ஸ்கூலுக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டா, வேலைக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டா, முகக்கவசம் அணிஞ்சிட்டா வீட்டுக்குள்ள என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. அந்த இரவுகளில் உயிர்காற்று போதாமல் பரிதவிக்கிற, மூச்சு திணறுகிற குழந்தைகளை பார்த்து கண்ணீர் வடித்த அம்மாக்களை பற்றி நமக்கு தெரியாது. ஆக்சிஜன் போதாம திணறுகிற முதியவர்களை பார்த்து கலங்கி நின்ற இளையவர்களை பற்றி நமக்கு தெரியாது. இன்றைக்கு டெல்லியில நடக்கிறது நாளை நம்ம ஊர்லயும் ஊருக்கும் வந்துருச்சுன்னா நம் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கிற சொத்தும் படிப்பு மட்டுமே அவர்களை வாழ வைத்து விடுமா என்ற கேள்விக்கு பதில் தேட வேண்டியதுதான் இயற்கை பற்றிய புரிதலுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டும்.
இதனுடைய இன்னொரு வடிவத்தை தான் அந்த பொண்ணு கேட்டா, கிரேட்டா தன்பர்க். அவ ஏன் கேட்டான்னா, 2015 வருஷம் பாரிஸ்ல ஒரு உலக மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டை நடத்தியது ஐக்கிய நாடுகள் சபை. ஆனா அந்த மாநாட்டை நடத்த காரணமாக இருந்தது உலகம் முழுக்க இருந்த அறிவியலாளர்கள், என்விரான்மெண்டலிஸ்ட் அல்ல, சயின்டிஸ்ட். அந்த அறிவியலாளர்கள் யாரை கூப்பிட்டாங்கன்னா the world லீடர்ஸை கூப்பிட்டாங்க, உலக தலைவர்களை கூப்பிட்டார்கள். ஏறக்குறைய 196 நாடுகளை சார்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றார்கள். இந்திய பிரதமர் இருந்தார், அமெரிக்க அதிபர் வந்தார், இங்கிலாந்து பிரதமர் போனார். அந்த தலைவர்களை வைத்துக் கொண்டு அறிவியலாளர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, டியர் லீடர்ஸ், உங்களுக்கு உங்கள் நாட்டுடைய பிரச்சனை முக்கியமா இருக்கும், அதை தீர்க்க தான் உங்கள் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். உங்களுக்கும் மற்ற நாட்டுக்கும் பிரச்சனை இருக்கும், அதை நீங்க பேசி தீர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தீர்க்க வேண்டிய ஒரு அவசர பிரச்சனைக்காக வந்திருக்கிறோம். நாம் வாழும் இந்த பூமி பெரிய ஆபத்தில் இருக்கிறது. இந்த ஆபத்தில் இருந்து இந்த புவிக்கோளத்தை விரைந்து காப்பாற்றியாக வேண்டும். இந்த செய்தியை அறிவியலாளர்கள் சொன்னபோதுதான் அப்போ எல்லா தலைவர்களும் ஒத்துக்கிட்டாங்க, எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க. ஆம், நாங்கள் கால குறியீடு வைத்து அதை தீர்க்கிறோம்னு சொன்னாங்க. அதை கேட்டோன்னு தான் அந்த பொண்ணுக்கு கோபம் வந்துச்சு. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? நாங்கள் வாழும் இந்த பூமியை இப்படி கெடுத்து வைத்தது நீங்கள் அல்லவான்னு அந்த பொண்ணு கோபமா குரல் கொடுத்து. அந்த குரல் நம்ம பிள்ளைகளுடைய குரல் அல்லவா? அப்படின்னா இங்க என்ன நடக்குது? இந்த பூமி இன்னைக்கு உலகத்துல எல்லாரும் தனிப்பட்ட முறையில் நமக்கு பிரச்சனை, நம்ம வீட்டு பிரச்சனை, நம்ம தெரு பிரச்சனை, நம் மாநில பிரச்சனை, நாடுகளுக்கு பிரச்சனை எல்லாத்தையும் பேசுவோம். ஆனால் இந்த புவிக்கோளத்தின் முதன்மையான பிரச்சனையாக இன்றைக்கு இருப்பது, இன்றைக்கு உலகம் பூரா உச்சரிக்கப்படுகிற ரெண்டு வார்த்தைகள், ஒன்று காலநிலை மாற்றம், இன்னொன்று புவி வெப்பமடைவது. இந்த பூமியின் நாட்களை அது எண்ணிக்கை எண்ணிக்கொண்டு